வீடியோவை என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் ஷேர் பண்றேன். உங்களுக்கும் ஆன்லைன்ல daily five hundred rupees earn பண்ணுமா? அப்ப இந்த வீடியோவை என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் ஷேர் பண்றேன். உங்களுக்கும் ஆன்லைன்ல daily five hundred rupees earn பண்ணுமா? அப்ப இந்த வீடியோவை என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் ஷேர் பண்றேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அமுத சுரபி ஆப்ல நீங்க வீடியோ பாக்குறதால ஃப்ரீயா மாசம் இருநூறு ரூபாய் ஈஸியா சம்பாதிக்கலாம். அந்த இருநூறு ரூபாய் எப்படி கிடைக்கும்னா, ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ பார்க்கலாம். வீடியோக்கு நாலு ரூபாய் வீதம் இரண்டு வீடியோக்கு எட்டு ரூபாய் கிடைக்கும். உங்க வேலட்ல எப்ப இருநூறு ரூபாய் கிரெடிட் ஆகுதோ அப்போதே அந்த பணத்தை உங்க வங்கி கணக்குக்கு மாத்தி எடுத்துக்கலாம். இந்த இருநூறு ரூபாய் வீடியோ பாக்குறதால மட்டுமே கிடைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்றது மூலமாகவும் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஒரு ரெஃபரலுக்கு பதினஞ்சு ரூபாய் கிடைக்கும். இந்த ரெஃபரல் ஏர்னிங் இருநூறு ரூபாய் சேர்ந்தவுடன் உங்க வங்கி கணக்குக்கு மாத்தி எடுத்துக்கலாம். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. இப்பவே ஸ்டார்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ, வணக்கம் நண்பர்களே. அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரமான அமுத சுரபி மாதிரி உள்ள நம்ம ஏர்னிங் பிளான் தான் இந்த அம்ருத் சுரபி. சரி, இதனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு பாப்போம். சும்மா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்க டைம்ல டெய்லி ஆறு நிமிஷம் நம்ம ஆப்ல உள்ள ஆட்ஸ் பாக்குறது மூலமா மாதம் நீங்க இருநூறு ரூபாய் ஈஸியா ஏர்ன் பண்ணலாம். இந்த ஆப்ப உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்க ஷேர் பண்றதால ஒரு ஆளுக்கு நீங்க பதினஞ்சு ரூபாய் ரெஃபர் போனஸும் வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன, ஃப்ரீயா ஜாயின் பண்ணி மாதம் மினிமம் இருநூறு ரூபாய் எடுக்கிற வழிய பாருங்க.